ஹாய் ஃப்ரெண்ட், வணக்கம். ஆறாவது தமிழ் இயல் ஒன்றில் தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும்ல நம்ம உயிர் எழுத்துக்கள் பார்த்தாச்சு. இன்றைக்கி பார்ப்பது வந்து மெய் எழுத்துக்கள். ஓகேவா? மெய் எழுத்துக்கள் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இந்த மெய் என்பது உடம்பு. அந்த மெய் எழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. ஓகேவா? ஸோ அதனால தான் இதை வந்து மெய் எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. அந்த இக்கு, இக், இங்கு, இச், இன்ச் இதை சொல்லி பாருங்கள், உங்களோட உடல் அசைவு வந்து இருக்கும், உடல் உறுப்போட அசைவு. ஓகேவா? ஸோ அதான் இப்போது இந்த மெய் எழுத்துக்களே சில இதை வந்து மெல்லினம், வல்லினம், இடையினம் சொல்லுவாங்க. ஸோ அது எந்தெந்த எழுத்து அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு வந்து அரை மாத்திரை தான். ஸோ நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு 2 மாத்திரை அப்படின்னு. அதுதான் இங்கே மெய் எழுத்துக்களை ஒலிக்கும் கால அளவு வந்து அரை மாத்திரை தான். ஓகேவா? ஸோ மெய் எழுத்து அப்படின்னா இதுதான், அதை இங்கே கொடுத்துருக்கணும். நெக்ஸ்ட் உயிர்மெய் அப்படின்னா அதான் உயிர் எழுத்துக்கள் 8 12, மெய் எழுத்துக்கள் 18, ரெண்டு சேர்ந்து தான் உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அது மொத்தம் 216 எழுத்துக்கள் இருக்குது. ஓகேவா? ஸோ தெரிஞ்சுக்கோங்க. உயிர் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் இருக்கிற மாதிரி தான் உயிர்மெய்யிலுமே உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என இரு வகை உள்ளது. ஓகேவா? ஸோ தெரிஞ்சுக்கோங்க போதும். அப்புறம் ஆயுத எழுத்து எல்லாருக்கும் தெரியும், அக்கு புள்ளி வைப்பாங்க. ஸோ அதான் இந்த தமிழ் மொழியில் உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்தும் ஒன்று உள்ளது, அது அக்கு. ஓகேவா? இது வந்து ஒரு தனி எழுத்து. ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு வந்து அரை மாத்திரை. ஸோ இதுவும் தெரிஞ்சுக்கோங்க. ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு வந்து அரை மாத்திரை. Okay friends, thank you.